Welcome to Kitchen Rani. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பச்சை பயிரை வச்சு ஒரு ப்ரோட்டீன் லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பச்சை பயிறு லட்டு செய்கிறதுக்கு நம்ம ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். அதில் நான் வந்து ஒரு நூறு கிராம் வேர்க்கடலையை வறுத்துக்கிறேங்க. இது ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் கொஞ்சம் சூடாகட்டும்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் வறுத்துக்கிறேன். வறுத்துட்டு இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இது மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இந்த லட்டு வந்து ரொம்ப சத்தான லட்டுங்க.
எடு. கொட்டு.
பாருங்கள், நான் ஒரு தட்டில் கொட்டிக்கிறேன் வேர்க்கடலையை. அதே கடாயில் நான் ஒரு பவுல் அளவுக்கு நான் வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராமுங்க இந்த பச்சை பயிறு வெயிட்டு. இதை வந்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
பொறுமையா எடு.
அப்போ தான் இந்த பச்சை பயிறு லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு வறுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் தீயக்கூடாதுங்க, தீயாத அளவுக்கு கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு கலர் மாறி வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். வறுத்துட்டு இதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையை மிக்சியில் போட்டு பல்ஸ் மூடில் வச்சு அரைச்சிக்கலாங்க.
ம்.
ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதிலே நான் ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கிறேன்.
ம்.
பாருங்கள், பல்ஸ் மூடில் வச்சு தான் அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பச்சை பயிர் மட்டும் நைஸாக அரைக்கணுங்க. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம அதே மிக்சி ஜாரில் பச்சை பயிரையும் அரைச்சிக்கலாம். பச்சை பயிர் வந்து நல்லா பவுட்ரு ஆகணுங்க, கொர கொரன்லாம் இருக்கக்கூடாது. இதையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இது நம்ம வந்து ஒரு ஜல்லடியில் ஜலிச்சு எடுத்துக்கலாங்க.
ம். கொட்டு, அப்படியே கொட்டு.
பாருங்கள், நான் ஜூஸ் வடிகட்டு தான் வச்சுருக்கேன். இதில் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
ம்.
இதை ஜலிச்சு எடுத்துகிட்டு அந்த கப்பியும் மறுபடியும் போட்டு நம்ம அரைக்கணுங்க. இந்த லட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது, ரொம்ப ஹெல்த்தியான லட்டு கூட. நீங்கள் குழந்தைங்க பச்சை பயிராக கொடுத்தா அதை சாப்பிட மாட்டாங்க. இதே மாதிரி லட்டாக செஞ்சு கொடுங்க, சாப்பிடலாம் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த லட்டு வந்து ரொம்ப ஹெல்த்திங்க.
பத்து ரூபா கிலோ. ம்.
பாருங்கள், நான் அரைச்சி வச்ச வேர்க்கடலை பச்சை பயிறு எல்லாம் போட்டுங்களேன். ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன். இது வந்து பாவு வெல்லங்க. இது இந்த வெல்லம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும் வெல்லம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெய் சூடு பண்ணி வச்சுக்கணுங்க. இதில் வந்து தண்ணியோ பாலோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது நீங்கள் வெளியிலே வச்சு சாப்பிட்டா கூட பத்து நாளைக்கு கூட நல்லாயிருக்கும் இந்த லட்டு. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு லட்டு கூட இது. இதை சுகர் பேஷண்ட் கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒயிட் சர்க்கரை சேர்க்கல, பாவு வெல்லம் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ஒரு பவுட்ரு பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நெய் காய்ச்சி இதில் ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாங்க. நாங்கள் ஒரு கடாய் ஹீட் பண்ணி அதை நெய் சூடு பண்ணிக்கிறேன். இந்த லட்டு எப்படி வந்துடுச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் அடுத்தடுத்த செல்லுக்கு என் வீடியோ போகும். பாருங்கள், நெய் ஹீட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் மெல்ட் ஆகணும். பாருங்கள், நம்ம பச்சை பயிரெலாம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த பவுல்லே ஒரு அரை பவுல் நெய் நான் சூடு பண்ணிக்கணுங்க. சூடு பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஒரு லட்டு பதத்துக்கு பிசைஞ்சிக்கணுங்க. வேர்க்கடலை ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. வேர்க்கடலை கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை பயிறு மட்டும் நைஸாக அரைச்சிக்குங்க. இந்த நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டு கிடச்சிதுங்க. நம்ம கங்கா ஸ்வீட்ஸ்லாம் ஸ்வீட் வாங்கினா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டு கிடச்சிது இந்த லட்டில். நீங்களே இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு. நம்ம கொஞ்சம் டைட்டாக பிடிக்கணுங்க லட்டு. டைட்டாக பிடிச்சாதான் இது கொஞ்சம் உதிராமல் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் எந்த அளவுக்கு கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கணும் கையில், அந்த அளவுக்கு தான் நெய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டுட்டு நம்ம ஒரு லட்டு பதத்துக்கு அளவுக்கு உருட்டி வச்சுக்கலாங்க. இது அப்படியே கூட சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாம். நீங்கள் லட்டு மாதிரி பிடிச்சி வச்சிங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வருது லட்டு. சூப்பராக இருந்துச்சு அந்த லட்டு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், நான் ஒரு லட்டு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்துச்சுங்க லட்டு.